கந்தசாமி என்ற ஒரு ஏழை தன் மனைவியுடன் சிறு குடிசை ஒன்றில் வாழ்ந்து வந்தான். வயதாகிவிட்டதால் வேலைக்கும் செல்ல முடியாது போனது. நாட்கள் செல்லச் செல்ல அவர்கள் உண்ண உணவின்றி தவித்தனர். இந்நிலையில் அவன் ஆண்டவனை நோக்கி, இறைவா, எங்களை ஏன் இப்படி படைத்தாய்? இதை இப்படியே நீடித்தால் வறுமை தாங்காது. நாங்கள் இறப்பைத் தவிர வேறு வழியில்லை என வேண்டினான். அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவன் முன் தோன்றி அவனின் குறைகளை தீர்க்க அவனுக்கு வாத்து ஒன்றை பரிசளித்தார். அந்த வாத்து தினம் ஒரு பொன்முட்டையிடும் என்றும் அதை விற்று அன்றடம் குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி வாழ்நாளை சந்தோஷமாக கழிக்கலாம் என்றும் கூறி மறைந்தார். வாத்து தினம் ஒவ்வொரு பொன்முட்டையிட அவர்கள் அதனை விற்று வாழ்க்கையை இனிதாக கழிந்தனர். ஒரு நாள் கந்தசாமியின் மனைவி தன் கணவனிடம் சென்று, தினம் தினம் இந்த வாத்து ஒவ்வொரு பொன்முட்டையே இடுகின்றது. இப்படியே இருந்தால் நாம் எப்படி பெரிய பணக்காரராவது என்று சொல்லி, இந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் நாம் எடுத்தால் அதை விற்று பெரிய பணக்காரராகிவிடலாம் என்று ஒரு உபாயம் சொன்னாள். இதைக் கேட்ட கந்தசாமிக்கும் அது சரியென தோன்றியது. உடனே கந்தசாமி அந்த வாத்தை பிடித்து வாத்தின் வயிற்றிலிருக்கும் எல்லா முட்டைகளையும் எடுக்க வாத்தை கொன்று அதன் வயிற்றை கிழித்தான். ஆ, என்ன ஆச்சரியம்! அந்த வாத்தின் வயிற்றில் ஒரு முட்டையுமே இருக்கவில்லை. அதன் வயிறில் மற்றைய வாத்துகள் போல் வெறும் குடலே இருந்தது கண்டு ஏங்கினர். அவர்கள் வாழ்க்கைக்கு உதவியாக இருந்த வாத்து இறந்ததால் வறுமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தங்கள் பேராசையே பெரும் கஷ்டத்தை தந்தது என மனம் வருந்தி ஏழ்மையாகவே வாழ்ந்து உண்ண உணவின்றி இறந்தனர். ஆசை அளவுக்கு மிஞ்சினா பெரும் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தரும். பேராசை பெரும் நஷ்டம்.